சாரதா தம்பதி ஊர் மத்தியில ஒரு கடைய போட்டு motichur laddu வித்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்லயே மோத்திச்சூர் விக்கறதுல இவங்க தான் பெஸ்ட்னு நல்ல பேரு எடுத்தவங்க இந்த தம்பதி. அதனால அந்த ஊர்ல எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் ஸ்வீட்டுனாலே motichur laddu தான் போடுவாங்க. அதுவும் சாரதாவோட ஷாப் motichur laddu. ஒரு நாள் ராஜையாங்கிறவர் வந்தாரு.
என்ன ராஜையா, எப்பவுமே நீ காவல் காக்குற அந்த பங்களாவ விட்டுட்டு புதுசா கடைக்கு வந்திருக்கிறியே. நீங்க செஞ்சு வித்துக்கிட்டு இருக்க இந்த அருமையான motichur laddu சாப்பிட தான் வந்தேன். இத நாங்க எங்க அதிர்ஷ்டம்னு தான் சொல்லணும். வாப்பா, வந்து உள்ள உக்காரு. உனக்காக பிளேட் ஃபுல்லா லட்டு வச்சு கொண்டு வரேன். எனக்கு இல்ல பிரசாது, பட்டணத்துல இருக்கிற ஐயா அவங்க மனைவியையும் பொண்ணு Anamikaவையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. பங்களால இருக்காங்க. கொஞ்ச நாள் இங்க தான் இருப்பாங்களாம்.
அப்படின்னா உனக்கு கை நிறைய வேலை இருக்கும்னு சொல்லு.
ஆமாம்மா, வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க. அப்ப நிறைய வேலை இருக்கும். சம்பளம் மட்டும் மாசம் மாசம் பேங்க்ல போட்டுடுறாங்களே. உங்கள மாதிரியே அவங்களும் ரொம்ப நல்ல மனுஷங்க.
ஏதோ நீங்க சொல்றீங்க, நாங்க கேக்குறோம்.
சரிப்பா, நீ உள்ள வந்து உட்காரு. ரெண்டு motichur laddu சாப்பிடு. உங்களோட பேசிக்கிட்டு வந்த விஷயத்த மறந்துட்டேன் பாத்தீங்களா? உங்க பாச மழையில மறந்து போய் நின்னுட்டு இருந்தேன். எங்க Anamika அம்மாக்கு ஸ்வீட்ஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆனா ராஜையா, நம்ம கிட்ட எல்லா விதமான ஸ்வீட் எல்லாம் இல்லையே.
தெரியுமா, இந்த விஷயத்த நானும் Anamika அம்மா கிட்ட சொல்லி உங்க லட்டுவ பத்தி பெருமையா சொல்லிட்டு இருந்தேன். கொண்டு வர சொன்னாங்கம்மா. ஒரு 1/4 கிலோ பேக் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா தினம் வருவாங்க.
அப்படின்னு சொன்னதும் சாரதா தம்பதி சந்தோஷப்பட்டாங்க. சாரதா 2 motichur laddu எடுத்து ஒரு பிளேட்ல வச்சு ராஜையா கிட்ட கொடுத்தாங்க. இந்தாங்க, சாப்பிட்டுட்டு இருங்க, அதுக்குள்ள நான் லட்டுவை பேக் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ராஜையாவால மறுக்க முடியாம அதை வாங்கி சாப்பிட்டாரு. பிரசாத் 1/4 கிலோ லட்ட பேக் பண்ணாரு. ராஜையா அதை வாங்கிக்கிட்டு பங்களாவுக்கு போயிட்டாரு. கள்ளங்கபடம் இல்லாத மனுஷன்.
ஆமா சாரதா, நாளையில இருந்து நம்ம 1/4 கிலோ லட்டுவை எக்ஸ்ட்ராவா செய்யணும். அத நம்ம மறந்துடவே கூடாது சாரதா.
கண்டிப்பாங்க, நம்ம கடை வச்சுக்கிறதே இதுக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா உள்ள போய் லட்டுவை பிடிக்க ஆரம்பிச்சாங்க. வந்து சாப்பிடுறவங்களுக்கு பிரசாத் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ராஜையா ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு பங்களாக்குள்ள வந்தாரு. மாடர்ன் ட்ரெஸ்ல உட்காந்துக்கிட்டு இருந்த Anamikaக்கு லட்டுவோட வாசனை பயங்கரமா வந்துச்சு. சந்தோஷமா ராஜையா கிட்ட, ராஜையா, என்ன வாசனை இவ்ளோ கமகமன்னு வருது, குடு குடு, ஒரு கை புடிக்கிறேன். ஏற்கனவே ஸ்வீட்ஸுக்கு கிரேவிங்கா இருக்கேன், இந்த வாசனை அதை அதிகப்படுத்துது அப்படின்னு சொன்னதும் ராஜையா சிரிச்சுக்கிட்டே motichur laddu பாக்கெட்ட Anamika கிட்ட கொடுத்தாரு. Anamika லேட் பண்ணாம வேக வேகமா பார்சலை பிரிச்சு சாப்பிட ஆரம்பிச்சான். கடகடன்னு 1/4 கிலோ லட்டுவ சாப்பிட்டு முடிச்சுட்டா. ரொம்ப சந்தோஷப்பட்டு, அடடா ராஜையா, இவ்ளோ டேஸ்டா நான் எந்த ஸ்வீட்டையும், குறிப்பா லட்டுவ சாப்பிட்டதே இல்ல. இது எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. நீ போயி இன்னும் கால் கிலோ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அவளோட அப்பா அம்மா அங்க வந்தாங்க.
அவ்ளோ புடிச்சிருக்கா பேபி அந்த motichur laddu?
ஆமாம்பா, ரொம்ப டேஸ்டியா இருந்துச்சு. ஒன்னு சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல தோணிட்டே இருக்கு. ராஜையா கிட்ட இன்னொரு பாக்ஸ் வாங்கிட்டு வர சொல்லிருக்கேன்.
பரவால்லம்மா, நான் அந்த பக்கம் தான் போறேன். போகும்போது அவங்க கிட்ட இன்னொரு கால் கிலோ லட்டுவ கட்டி வைங்கன்னு சொல்றேன். அவங்க ஆளுங்க யார்கிட்டயாவது கொடுத்து அனுப்ப சொல்றேன். நீ வீட்லயே இருந்து சாப்பிடு. ஆனா கொஞ்சம் அளவா சாப்பிடுமா, ஞாபகம் இருக்கட்டும்.
பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒரேடியா motichur laddu சாப்பிட்டுக்கிட்டே இருக்காதடி. அப்ப கல்யாணம் ஆகறதுக்குள்ள குண்டாயிடுவ பாத்துக்க. ஐயோ பாருங்கப்பா, அம்மா நான் குண்டாயிடுவேன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஜோக்கு தானம்மா. நீ எவ்ளோ லட்டுங்க வேணாலும் சாப்பிடு, குண்டு மட்டும் ஆகாத. நீ என் செல்ல பொண்ணுமா. ஒருவேளை நீ குண்டானாலும் உன்ன கல்யாணம் பண்ணிக்க எக்கச்சக்கமான மாப்பிள்ளைங்க வருவானுங்க.
சும்மாவா? நான் அனாமிகாவாச்சே. அப்பாக்கும் பொண்ணுக்கும் வேற வேலை இல்ல, பெருமை பீத்திங்களா இருக்கீங்களே. நாளைக்கு நடக்க கூடாதது நடந்தா அப்ப தெரியும் என் வார்த்தையோட மதிப்பு. அப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசுறீங்கன்னு பாக்குறேன். நஷ்டம் வராம இருக்க சொல்றேன். ஒரு வேளை நடந்துட்டா அதுக்கப்புறம் ஐயோ என் மனைவி பேச்ச கேட்டிருக்கலாமேன்னு நினைப்பீங்க. இவளோ அடடா அம்மா பேச்ச அப்பவே கேட்டிருக்கலான்னு அழுதுகிட்டு இருப்பா. அப்ப எந்த பிரயோஜனமும் இருக்காது.
வாய மூடுமா. சரி பேபி, நான் போற வழியில அந்த லட்டுவ ஆர்டர் பண்ணிட்டு போறேன்.
ஓகே டாடி அப்படின்னு சொன்ன உடனேயே அனாமிகாவோட அம்மாவும் அப்பாவும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. கடையில சாரதாவும் பிரசாதும் motichur laddu செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கார்ல Anamika அப்பா வந்து அவங்களோட பேசி லட்டுவை பேக் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு பணம் கொடுத்தாரு. சாரதாவும் பிரசாதும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்களும் கார்ல ஏறி போயிட்டாங்க. பங்களால Anamika லட்டுவுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல ரமேஷ் லட்டுவை எடுத்துக்கிட்டு அங்க போனான். Anamika கிட்ட கொடுத்தான். Anamika அவனை பார்த்து, பார்த்தா வேலைக்கார மாதிரி தெரியலையே
ஆமாங்க, நான் வேலைக்காரன் இல்ல. அந்த கடை எங்களுது தான். என் பேரு ரமேஷ். சாரதா தம்பதி என்னோட அம்மா அப்பா.
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அறிமுகமாக்கிட்டு தொடர்ந்து பரிச்சயமானாங்க. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்படியே நேரம் 2-3 மணி நேரம் போச்சு. ரமேஷுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது. அத பார்த்ததும் பதட்டமாயிட்டான்.
Anamika, எங்க அம்மா கால் பண்றாங்க. நான் கிளம்புறேன். வேற இடத்துல டெலிவரி பண்ணணும். நான் போய் அந்த வேலைய பாக்கறேன். ராத்திரி கால் பண்றேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவோட நம்பரை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் ஃபோன்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
நேரம் போறதே தெரியாம ரெண்டு பேரும் மணிக்கணக்குல பேசிட்டு இருந்தாங்க. அவங்க காதல் கதைக்கு ராத்திரி பகல் மழை காத்து எதுவும் தெரியாம தொடர்ந்து போயிட்டே இருந்தது. ரெண்டு பேரோட அப்பா அம்மாவும் வீட்ல உட்காந்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணும்னு பேசுனாங்க. முகூர்த்தத்தையும் குறிச்சாங்க. ஏழை பணக்காரங்கங்கிற பாகுபாடு இல்லாம ரமேஷுக்கும் அனாமிகாக்கும் கல்யாணம் நடந்துச்சு. வசதியா வாழ்ந்த Anamika சாரதா வீட்டுக்கு வந்தா. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. மாமியார் சாரதா மருமக அனாமிகாவுக்கு ஒவ்வொரு வேலையா பொறுமையா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அனாமிகாவும் அதை கத்துக்கிறதுக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டா. ஒரு நாள்,
சாரதா, நம்ம மருமக Anamika ஒவ்வொரு வேலையும் கவனமா பாத்து கத்துக்கறா.
நம்ம மருமகளுக்கு அப்படி ஒரு சீனெல்லாம் இல்ல. எல்லா வேலையும் அவ்ளோ பயபக்தியா செய்யறதுக்கு காரணம் நம்ம மேல இருக்கிற பயபக்திலாம் இல்ல.
வேற என்ன சாரதா?
வேலைக்கு ஒரு motichur laddu தரேன்னு சொன்னேன். வேலைய முடிச்சா ஒரு motichur laddu கிடைக்கும்னு நம்ம மருமக வேலைய கத்துக்கிட்டு இருந்திருக்கா.
அதான பார்த்தேன், அவ்ளோ வசதியான வீட்ல பொறந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து எல்லா வேலைகளையும் இவ்ளோ கவனமா செய்றாளே அப்படின்னு புரியாம இருந்தேன்.
விடுங்க, இப்படியாவது வேலை செய்யறாளே அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு, வருடங்களும் பல போச்சு. Anamika motichur laddu சாப்பிட்டுக்கிட்டே குடும்பம் நடத்திக்கிட்டே ரெண்டு குழந்தைங்கள பெத்து எடுத்தா. அவங்களும் ஒரு பக்கம் வளர்ந்துட்டு இருந்தாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் கூட போக ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் Anamika முழுமையா எந்த வேலையையும் கத்துக்கவே இல்ல. நாளுக்கு 3 வேளையும் ஏதாவது ஒரு வேலைய அரைகுறையா செஞ்சுட்டு லட்டுவை வாங்கி சாப்பிடுவா. ஒரு நாள் சாரதா, இந்த பொண்ணுக்கு என்னால இனி வேலை கத்துக் கொடுக்க முடியாது. கவனமா செய்யற மாதிரி செய்யறா, ஆனா எல்லா வேலையும் அரைகுறையா இருக்கு, அதை செய்து முடிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குழந்தைங்க அங்க வந்தாங்க. தன்னோட அம்மா அனாமிகாவை கூப்பிட்டுக்கிட்டு சாரதா கிட்ட வந்தாங்க. பாட்டிமா, நீங்க சொன்ன மாதிரி மம்மிய கூட்டிட்டு வந்துட்டோம். சொல்லுங்க அத்த. இங்க பாரு மருமகளே, நம்ம மத்தியில கடைசியா ஒரு போட்டி வச்சுப்போம். லேட் பண்ணாம சொல்லுங்க அத்த. நம்ம ரெண்டு பேர்ல யாரு motichur லட்ட பர்ஃபெக்ட்டா செய்யறாங்களோ அவங்களோட பேச்ச மத்தவங்க கேட்கணும், சரியா? சரிங்க அத்த, நானும் ஒத்துக்கிறேன் அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா ஓகே சொன்னாங்க. ஒரு நாள் எல்லார் முன்னாடியும் வீட்டுக்குள்ள மாமியார் சாரதா, மருமக Anamika ரெண்டு பேரும் உட்கார்ந்து motichur லட்ட புடிச்சாங்க. புருஷன் பிரசாத், புள்ள ரமேஷ் சாரதா ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா குழந்தைங்க தன்னோட அம்மா ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்து motichur லட்ட தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் செஞ்சுக்கிட்டு இருந்த motichur லட்டெல்லாம் அழகா ரவுண்டா வந்துச்சு. மருமக அனாமிகாவால அந்த லட்டுக்களை ஒழுங்கா செய்ய முடியாம போச்சு, தோத்து போயிட்டா. மருமகளே, இனிமே நான் சொல்றதுதான் நீ செய்யணும். நான் தான் வின் பண்ணேன். சமையல் முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லி அனுப்பு. பணத்தை கொடுத்துட்டு தான் இனிமே லட்டு சாப்பிடணும். அதுக்கப்புறம் நான் சொல்லலன்னு சொல்லிடாத.
என்ன அத்த சொல்றீங்க நீங்க? நம்ம கடையில இருந்து லட்டு சாப்பிடறதுக்கு உங்களுக்கு பணம் தரணுமா? பணம் யாருக்கும் இலவசமா வரலையேம்மா. எல்லாருக்கும் பணம் வேணும். எல்லாரும் அந்த பணத்தை சம்பாதிக்க எங்கெங்கயோ போறாங்க. ஆனா நமக்கு மட்டும் motichur laddu உருவத்துல முன்னாடியே இருக்கு. அத நம்ம தானே பத்திரமா காப்பாத்தி வச்சுக்கணும். ஆமா இல்ல அத்த? அப்படின்னு அன்னையில இருந்து மருமக Anamika motichur laddu பர்ஃபெக்ட்டா செய்யறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாள்ல Anamika க்கு கூட motichur laddu செய்ய ரொம்ப நல்லா வந்துச்சு. சந்தோஷமா அந்த விஷயத்த எல்லார்கிட்டயும் சொன்னா. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து கடையில யாரால முடியுமோ அவங்க வந்து motichur laddu தயார் பண்ணி வித்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா Anamika motichur laddu சாப்பிடுறத மட்டும் கைவிடவே இல்ல. இருந்தாலும் அந்த குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா இருந்தாங்க. Anamika வை ரமேஷ் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். Anamika அப்பாவியா அந்த வீட்டை சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தா.
Anamika, பயப்படாத. இது நம்ம வீடுதான். இனிமே நம்ம இங்க தான் இருக்க போறோம். நான், அம்மா, அப்பா உன்னை நல்லா பாத்துக்குவோம். இப்ப நீ அனாதை கிடையாது. உனக்கு புருஷன் நான் இருக்கேன். அத்தை இருக்காங்க, மாமா இருக்காங்க. நிறைய சொந்தம் கிடைச்சிருக்கு Anamika. நான் அம்மாவை கூப்பிடுறேன் இரு. அம்மா, அம்மா, அப்பா
அப்படின்னு ரமேஷ் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான். வீட்ல இருந்து பிரசாதும் சாரதாவும் வெளியே வந்தாங்க. அவங்க மாலையும் கழுத்துமா நிக்கிறது, Anamika கழுத்துல இருக்கிற தாலிய பார்த்துட்டு சாரதா தம்பதிக்கு விஷயம் புரிஞ்சுது. ஒருத்தர ஒருத்தர் பாத்துட்டு இருந்தாங்க.
அம்மா, அப்பா, கோவப்படாம நான் சொல்றத கேளுங்க. இந்த பொண்ணு பேரு Anamika. அனாதை, அம்மா அப்பா இல்ல. நான் இன்னைக்கு உயிரோட உங்க முன்னாடி நிக்கிறதுக்கு காரணமே இந்த பொண்ணு தான். அதனால இவள கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். நல்ல வேலை செஞ்சப்பா சாரதா. புள்ளையையும் மருமகளையும் உள்ள கூட்டிட்டு போ.
ஆ சரிங்க. தம்பி, நான் சொல்ற வரைக்கும் வீட்டுக்குள்ள வராத அப்படின்னு சாரதா வீட்டுக்குள்ள போய் ஆரத்தி எடுத்துட்டு வந்து ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்தாங்க. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சாரதா அங்கிருந்து கிளம்புனாங்க. ரமேஷ் Anamika ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. பிரசாத் கட்டல போட்டாரு. ரமேஷ் Anamika கட்டல்ல உட்கார்ந்தாங்க. பிரசாதும் சாரதாவும் நாற்காலியில உட்கார்ந்தாங்க. இப்ப சொல்லுப்பா, பட்டணத்துக்கு வேலைக்கு போன, இப்ப இந்த பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, அப்புறம் இந்த பொண்ணு இல்லன்னா உயிரோட இருந்திருக்க மாட்டேங்கிற, என்ன நடந்தது?
அம்மா, பட்டணத்துல ஒரு இடத்துல வேலை கிடைச்சது. நான் அங்க போறப்போ எனக்கு ரோட்ல ஆக்சிடென்ட் ஆச்சு. ரோட்ல உயிருக்காக போராடிக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் பாத்துட்டு இருந்தாங்க. யாரும் என் கிட்ட வரல. யாரும் என்ன ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிட்டு போகல. கையெடுத்து கும்பிட்டு எல்லாரையும் கெஞ்சி கேட்டேன். யாருமே முன்னாடி வரல.
அப்படின்னு ரமேஷ் சொல்லும்போது சாரதாக்கும் பிரசாதுக்கும் கண்கள்ல கண்ணீர் வந்துச்சு.
நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். என் கண்ணு மெதுவா மூடுச்சு. என் கண்கள்ல உங்க ரெண்டு பேரோட உருவம் தான் தெரிஞ்சுது. மனசுக்குள்ளேயே என்ன மன்னிச்சிருங்கன்னு உங்களை வேண்டிக்கிட்டு அப்படியே கீழே சரிய போனேன். அப்பதான் Anamika வந்து என்ன காப்பாத்துனா.
அப்படின்னு சொன்னதும் சாரதா தம்பதி Anamika வை நன்றியோட பார்த்தாங்க.
கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன அவ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வேகமா கூட்டிக்கிட்டு போய் காப்பாத்துனா. நான் கண்ண திறக்கற வரைக்கும் என் கூடவே இருந்தா. ஹாஸ்பிட்டல்ல குடுக்கற சாப்பாடையே இவளும் சாப்பிட்டு என்ன பாத்துக்கிட்டாப்பா. எனக்கு ஒரு குறை வராம பாத்துக்கிட்டா. டேய், இவ்ளோ நடந்து எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஹாஸ்பிடல்ல இருந்தேன்பா. என்கிட்ட ஃபோன் இல்ல. மத்தவங்கள கேட்டா தெரியாதவங்களுக்கு ஃபோன தர மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. யாரும் இரக்கப்பட்டு ஃபோன தரவே இல்லப்பா. அதனால தான் உங்களுக்கு சொல்லல. ஒரு வேள சொல்லிருந்தாலும் நீங்க ஹாஸ்பிடலுக்கு வந்திருப்பீங்க. அம்மா அழறத ஹாஸ்பிடலே பாத்திருக்கும்.
உன் உயிரை காப்பாத்துன Anamika வுக்கு யாரும் உறவுக்காரங்க இல்லன்னு எல்லாமே நீயா இருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட்டிட்டு வந்திருக்கியா?
ஆமாமா, அந்த நேரத்துல என்ன காப்பாத்துன Anamika க்கு என்ன செஞ்சாலும் நன்றிக்கடன தீக்க முடியாது. அதனால அவ வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்த குடுக்கணும்னு தான் அவள கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இந்த விஷயத்த எங்ககிட்ட சொல்லிருந்தா ஊர்ல எல்லார் முன்னாடியும் கௌரவமா கல்யாணம் பண்ணிருக்கலாமே. ஏன்பா இப்படி பண்ண? உன் சந்தோஷத்த விட எங்களுக்கு எது முக்கியம்?
ஆமாண்டா, இவ்ளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் உனக்கு என்ன? எங்களுக்கு நீ ஒரே ஒரு புள்ள, உள்ளத வச்சு உனக்கு நல்லா கல்யாணம் பண்ணிருப்போமே.
என் கல்யாணம் தான் நடந்துருச்சேப்பா. இனிமே நாங்க உங்களோட தான் இருக்க போறோம். பட்டணத்துக்குலாம் நாங்க போகப் போறதில்ல. உங்களோட சந்தோஷமா இங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம். என்ன சொல்றீங்க? நான் என்ன சொல்றதுப்பா? மகன் மருமக கூட இருந்தா எங்களுக்கு கசக்குமா? இத தவிர வேற என்ன சந்தோஷம் எங்களுக்கு வேணும்? எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன சாரதா?
ஆமாங்க, புள்ள உயிரை காப்பாத்தி நமக்கு புத்திர சந்தோஷத்தை கொடுத்த இந்த பொண்ண நம்மளே வச்சுக்கலாம். நம்ம தான் இவளுக்கு உறவுக்காரங்க. அம்மா, உனக்கு சமைக்க வருமா அப்படின்னு சாரதா கேட்டதும் Anamika பாவமா முகத்தை வச்சுக்கிட்டா. பயப்படாதடிமா, உனக்கு வரலன்னா நான் சொல்லித் தரேன். இன்னையில இருந்து நான் உன் மாமியார் இல்ல, உன்னோட அம்மா. உனக்கு நான் தான் மாமியார், நான் தான் அம்மா, எல்லா சொந்தமும் நாங்க தான்.
ஆமா மருமகளே, நான் உனக்கு மாமனார் இல்ல, உனக்கு அப்பா. எல்லா சொந்தமும் நான் தான். உனக்கு எந்த சொந்தமும் இல்லன்னு நீ கவலைப்படாதம்மா.
அப்படின்னு சாரதாவும் பிரசாதும் மாறி மாறி பேசுறத பார்த்து Anamika வுக்கு கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்துச்சு. அத பார்த்து சாரதா தொடச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அவளை பார்த்து, இனிமே எப்பவும் நீ சந்தோஷமா தான் இருக்கணும். இந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீரா இருக்கணும். உனக்கு சமையல் வருமோ வராதோ, கஷ்டமா இருக்கோ இல்ல சந்தோஷமா இருக்கோ, எதுவா இருந்தாலும் நீ எங்க கிட்ட சொல்லலாம். எதையும் மறைக்க வேண்டாம். ஆனா எங்க ஆசை ஒண்ணுதான், நீங்க ரெண்டு பேரும் உயிரோட இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா மருமகளே.
ஒரு வருஷம் போகட்டும், ஒரு புள்ளையையோ பொண்ணையோ பெத்துக்குடு. அந்த குழந்தையோட நாங்க விளையாடிக்கிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கை அப்படியே போகும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா Anamika வை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து போனாங்க. அங்க சமையல பத்தி சொல்லிக் கொடுத்தாங்க. அன்னைக்கு ராத்திரி சாரதாவும் பிரசாதும் வீட்டுக்கிட்டேயே ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் விருந்துக்கு வந்தாங்க. எல்லாரையும் பார்த்து சாரதா தம்பதி Anamika வை அறிமுகப்படுத்தி வச்சாங்க.
அன்னைக்கு ஃபுல்லா ரமேஷும் அனாமிகாவும் தன்னந்தனியா சந்தோஷமா நேரத்தை செலவிட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. மாமியாரும் மருமகளும் வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. அப்பாவும் புள்ளையும் நிலத்துக்கு போய் விவசாயம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சுசீலா சாரதாவோட வீட்டுக்கு வந்தாங்க. அண்ணி, சாரதா அண்ணி, வீட்ல தான் இருக்கியா? சுஷீலா அப்படி சொன்னதும் Anamika வீட்ல இருந்து வெளிய வந்தா. அனாமிகாவை பார்த்த சுசீலா, ஏ Anamika, சாரதா உள்ள இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா உள்ள இருந்து வந்தாங்க. என்னம்மா சுசீலா? இன்னைக்கு என் மருமகளுக்கு சீமந்தம் வைக்கலான்னு இருக்கேன், மறக்காம எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சுஷீலா போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் கிளம்பி போனாங்க. சுசீலா வீட்ல மருமகளோட சீமந்தம் நடந்துட்டு இருந்தது. வீட்டுக்கு வந்ததும் சாரதாவும் பிரசாதும் நடந்த சீமந்தத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. நம்ம மருமகளுக்கும் இதே மாதிரி நல்லா சீமந்தம் செய்யணுங்க.
ஆமா சாரதா, ரெண்டு பேரும் எப்ப நல்ல செய்தி சொல்றாங்கன்னு பாப்போம்.
அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. அத பெட்ரூம்ல நின்னுட்டு இருந்த Anamika கேட்டுக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்கள் போச்சு. Anamika எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு மாமியார் மாமனார நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் கர்ப்பவதி ஆனா. இந்த விஷயம் தெரிஞ்சு ரமேஷ், சாரதா, பிரசாத் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. என்ன வார்த்தை சொன்னடிமா, உன் வாயில சர்க்கரைய தான் கொட்டணும். நான் பாட்டியாக போறேன். இப்பையில இருந்து நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. மகாராணி மாதிரி உட்காரு. உனக்கு என்ன வேணுமோ என்ன சாப்பிடணுமோ என்கிட்ட சொல்லு. எல்லாத்தையும் நான் செய்யறேன். எல்லாத்தையும் கொண்டு வந்து உன் காலடியில போடுறேன்.
ஆமாம்மா, என்ன வேணும்னு சொல்லு, எல்லாம் செய்றோம்.
அத்த, எனக்கும் சீமந்தம் செஞ்சுக்கணும்னு தோணுது அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. சீமந்தத்துக்கு இன்னும் நிறைய நாள் இருக்குமா அப்படின்னு சொல்லி அன்னையில இருந்து கர்ப்பவதி அனாமிகாவ சாரதா, பிரசாத், ரமேஷ் எல்லாரும் நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. பாலை கொண்டு வந்து கொடுப்பாங்க. ரமேஷ் சாப்பாடு ஊட்டி விடுவான். பிரசாத் பொம்மைகளை வாங்கிட்டு வந்து தருவாரு. அவங்களோட அன்பையெல்லாம் பார்த்து Anamika சந்தோஷப்பட்டா. நாட்கள் இப்படியே போச்சு. சாரதா எல்லாரும் பேசிக்கிட்டு சீமந்தத்தை செய்ய ரெடியானாங்க. சாரதா வீடே கோலாகலமா இருந்தது. வீடு ஃபுல்லா சொந்தக்காரங்க நிறைஞ்சு இருந்தாங்க. வீட்டு வாசல்ல டெக்கரேஷன் பண்ணி சீமந்த நாற்காலி போட்டாங்க. அதுல அனாமிகாவ உட்கார வச்சாங்க. எல்லாரும் அனாமிகாவோட சீமந்தத்துல சந்தோஷமா இருந்தாங்க. திடீர்னு மழை வந்துருச்சு. சாரதா அண்ணி, அனாமிகாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போ, மழை வருது பாரு. அப்படி போகக்கூடாது சாரதா. மழை வந்தாலும் என்ன வந்தாலும் சீமந்தத்தை நிறுத்தக்கூடாது. செய்யுங்க. இந்த சின்ன மழைக்காகவே சீமந்தத்தை நிறுத்துறது நல்லது கிடையாதே. சீக்கிரம் முடிங்க. மழையில சீமந்தமா? செய்யணும். மழையில சீமந்தம் செஞ்சா தப்பு இல்ல.
இப்படின்னு சுசீலாவும் அபர்ணாவும் வாதனை பண்ணாங்க. சாரதா, பிரசாத், ரமேஷ் பேசிக்கிட்டு மழையிலேயே Anamika வுக்கு சீமந்தத்தை நடத்தி முடிச்சாங்க. சீமந்தம் தொடர்ந்து நடந்தது. ரமேஷ் மழையில Anamika நனைய கூடாதுன்னு கொடை புடிச்சான். இப்படி எல்லார் மத்தியிலையும் ஒரு பக்கம் மழை பெய்ய Anamika வோட சீமந்தம் நடந்து முடிஞ்சுது. எல்லாரும் போனதும் வானமும் திறந்துச்சு. எல்லாரும் வீட்ல வந்து உட்கார்ந்தாங்க. என்னம்மா, உன் ஆசை நல்லபடியா தீந்துச்சா? புரியலையே அத்த. அதாண்டிம்மா, சீமந்தம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்ட இல்லையா நீ? இப்ப அந்த சீமந்தம் நடந்துருச்சு, அதுவும் மழையில. இது எப்படி இருக்கு உனக்கு அப்படின்னு சாரதா கேட்டதும் Anamika சந்தோஷப்பட்டு சொன்னா. இதை என்னால மறக்கவே முடியாது அத்த. நீங்க காட்டுற இந்த அன்ப இத மறக்கவே முடியாது. இதுக்கெல்லாம் நான் மறுபடியும் என்ன செய்ய போறேனே தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க கூட இன்னும் ஒத்துமையா சந்தோஷமா வாழ்ந்தா.